வணக்கம், என் பேர் டாக்டர் Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட தோள்பட்டைக்கான ஷோல்டருக்கான பயிற்சி ரெண்டு சொல்லித் தர போகிறேன். வலி இருக்கவங்க கொஞ்சமாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவை பண்ணிங்கன்னா போதும். வலி இல்லாதவங்க தினம் ஒரு தடவை, உங்களுக்கு நாற்பது வயசு மேலே ஆயிருந்ததுன்னா தினம் ஒரு தடவை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வலி வராமல் இருக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். நின்றுட்டு பண்ணணும். ஸ்ட்ரை ஸ்ட்ரைட்டாக கை வச்சுக்கோங்க. எல்போவை முழங்கையை மடக்காதீங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ரெண்டு கையும் மெதுவாக தூக்கிட்டு போய் கோவிந்தா கோவிந்தான்னு சேர்த்து பண்ணிவிட்டு திருப்பி இறக்குங்க. அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை பண்ணிங்கன்னா நல்லது. ஒரு எக்ஸசைஸ் மட்டுமே சொல்லிக் கொடுக்குறேன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால வந்து ரெண்டாவது இன்னும் ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், ஒரு பயிற்சி ஷோல்டருக்கு. இது ஒன்று நான் சொல்லிக் கொடுத்த ஒன்று மட்டும் பத்தாதுன்னு நினச்சிங்கன்னா இது வேணால் நீங்கள் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணணும். இப்படி இப்படி கையை கொஞ்சம் ஸ்விங் பண்ணணும். அந்த மொமெண்டம்லேயே வந்து கொஞ்சம் நல்லா நகரும் ஷோல்டர். வணக்கம்.